அதுதான் நான் தான் சொல்கிறேன், நான் மனுஷ பிறவியே இல்லைப்பா, நான் மனுஷனே கிடையாது, ஒரு லேடிஸே கிடையாது.
ஒரு மாசத்துக்கு அதிகபட்சமா இது வரைக்கும் எத்தனை பாடி அடக்கம் பண்ணியிருக்கீங்க?
ஒரு மாதத்துக்கு 30 பாடி கூட அடக்கம் பண்ணியிருக்கேன். கொரோனா அப்போ ஒரு நாளைக்கு 10 பாடி அடக்கம் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு.
நிறைய பேர் அடக்கம் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப கொடூரமான ஒரு சாவுன்னு எதை பார்த்தீங்க?
வேலை செய்கிற, வெட்டியாக வேலை செய்கிற, இந்த போலீஸ்காரங்க கூட போகிற அப்படி இப்படின்னு ரொம்ப வல்கராக பேசுவாங்க.
ம்.
எதையுமே நான் காதில் வாங்கலை. இப்போ என்ன சொல்கிறாங்க, ரோஜாம்மா நீங்கள் ரொம்ப நல்லவங்கம்மா, இது இப்போ புரிஞ்சு என்ன பண்ணுறது, முன்னாடி எல்லாம் பேசிட்டீங்க, இப்போ புரிஞ்சானா புரியலன்னா.
ம்.
எல்லாருமே அப்பா அம்மாவோட இருக்கிறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில பிரிஞ்சு வந்துடுறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு அம்மாவாக இருந்து அடக்கம் பண்ணேன். வீடு இல்லை, வாசல் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை. வரோம் ஒரு கெஸ்ட்டு தான் நம்ம இந்த உலகத்துக்கு. இந்த வேலை இல்லை, நம்ம பிறந்தோம் எந்தன்னு போகக்கூடாது.
ம்.
ஏதாவது ஒரு சின்ன துரும்பு விட்டுட்டு போகணும் இந்த உலகத்துக்கு. நானே மறைஞ்சாலும் என்னோட பேர் இருக்கும் இந்த மண்ணில்.
ம்.
நம்மளுக்குன்னு ஒரு தைரியம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு செய்யறது. ஐயோ 1 மணிக்கு போனால் பேய் இருக்கும், பேயெல்லாம் இருக்காது, பேயெல்லாம் எதுவும் நான் பார்த்தது இல்லை, மனுஷால் தான் பேய்.
ம்.
இது எல்லாம் நான் செய்யலை, போலீஸ் இல்லைன்னா நான் இல்லை, நான் தனியாக செய்யலை.
ம்.
அதே மாதிரி வருவாங்க, கூப்பிட்டு வருவாங்க, கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க. இதெல்லாம் போலீஸ் சப்போர்ட்டு தான். ஆனால் அத்தனை சுடுகாட்லேயும் அன்பான பிள்ளைங்களும், ஒர்க் பண்ணுற பிள்ளைங்க அன்பான பிள்ளைங்க, பாசமான பிள்ளைங்க, எல்லோரும் வருவாங்க, அக்கா அக்கா அக்கான்னு பேசுவாங்க. அதே மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவரும் நல்லவங்க, மார்ச்சரியில் வேலை பார்க்குறவங்களும் அக்கா, எல்லாருமே எனக்கு உதவி பண்ணுவாங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுக்குங்க. அதே மாதிரி அப்பா அம்மா கைவிடாதீங்க.
itamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒவ்வொருத்தரும் தங்களோட வாழ்க்கையில இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும், ஒரு சேவை மனப்பான்மையோட பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் பண்றது உண்டு. அந்த வகையில ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையாக ஆதரவற்ற நிலையில இறந்து போறவங்களை தன்னுடைய சொந்த செலவுல அடக்கம் பண்ணிக்கிட்டு வர திருமதி roja அவர்கள் பத்தி தான் இந்த இன்டர்வியூல நம்ம பார்க்க போறோம். அவங்க இணைஞ்சிருக்கிறாங்க, பேசலாம் அவங்க கிட்ட. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும்.
அதாவது ஒரு ஆதரவற்றவர்களை அடக்கம் பண்றது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதுல வந்து உங்களை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் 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 சொல்கிறேன்.
ஆமா, நேயர்களுக்காக உங்களை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
என் பேர் roja. நான் வந்துட்டு 14.5 வயசுலேருந்து அந்த பாடியை எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். எடுக்க ஆரம்பித்தேன் ரோட்டு ஓரமாக ஒரு பாடி சுடுகாட்டில் கிடக்குது, நாய் புராண்டிட்டு இருக்கவும் அதுலேருந்து நான் எடுக்கிறேன், அந்த வேலையை செய்கிறேன். நான் தனியாக செய்யலை, என்னோடய போலீஸ் சப்போர்ட்டோட தான் நான் செய்கிறேன். எல்லாமே என்னோடய காவல்துறை சப்போர்ட்டை தான் செய்கிறேன்.
இப்போ இங்கே வரும்போது நான் பார்த்தோம், உங்க கூட தான் வந்துட்டு இருந்தோம்.
ம்
வந்துட்டு இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல ஒரு பாடி கொண்டு வந்திருந்தாங்க.
ம்
இந்த பாடி ஒன்று ஒருத்தவங்க ஆதரவற்ற நிலையில இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த பாடிக்கு எப்போ சொன்னாங்க? நீங்க என்னென்ன பண்ணீங்க அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வந்ததுக்கப்புறம்?
ம். நான் வந்துட்டு எப்படின்னா, மார்ச்சரிக்கு போலீஸ் வந்துடுவாங்க.
ம்.
போலீஸ் கூட மார்ச்சரிக்கு போயிடுவேன்.
ம்.
போயிட்டு எல்லாத்தையும் அந்த பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற வரைக்கும் கிட்ட இருந்து, ஒரு உறவுகள் செத்துட்டா எப்படி இருப்பாங்களோ அந்த தருணத்தில் தான் நான் இருப்பேன்.
ம்.
நான் இருந்து அதை எடுத்துகிட்டு வந்துட்டு பூ மாலை எல்லாம் வாங்கிட்டு வந்து கற்பூரம்லாம் கொளுத்தி அதே மாதிரி செஞ்சுட்டு அதே மாதிரியே பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ம். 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 சரி, ஓகே. இப்போ
இது வரலையும் பண்ணுறோம். இது வரலையும் 14,000த்துக்கு மேற்கொண்ட பாடி அடக்கம் பண்ணிட்டோம்.
ம்.
இன்னும் நான் சாகிற வரையும் பண்ணிகிட்டே இருப்பேன் நான்.
ம்.
அது என்னோட சுத்தமே எடுத்துட்டேன் நான். சாகிற வரையும்.
இல்ல, இந்த மாதிரி ஆதரவற்றவர்களை வந்து அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எங்க இருந்து வந்தது?
ம். யாருமே இல்லாமல் யாருமே வரல. எல்லாருமே அப்பா அம்மாவோட இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில பிரிஞ்சு வந்துடுறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு அம்மாவா இருந்து அடக்கம் பண்றேன், அவ்வளவுதான். நான் ஒரு தாயா இருந்து அடக்கம் பண்றேன்.
எந்த வயசுல இருந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 14.5 வயசுல இருந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
14.5 வயசுலயே.
ஆமா, 14.5 வயசுல இருந்து.
ஆக்சுவலி அப்போல்லாம் வந்து சின்னதா ஏதாவது ஒண்ணு பண்ணுனா கூட வீட்டுல அவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் மீறி எப்படி பண்ணுவீங்க?
எனக்கு எங்க அம்மா இல்லை, அந்த ஒரு இதுவே இல்லை, ஒரு ஃபேமிலியில ஒரு இதுவாகவே இல்லாம அப்பா ஒண்டி இருக்கிறாரு.
ம்.
அப்பாவுக்கு செகண்ட் மேரேஜ் ஆயிடுச்சு.
ம்.
யாருமே இல்லாம சரி நம்ம இதை செய்வோம், இதையே தான் நம்மளுக்கு.
ம். ம்.
நாமளே ஒரு அனாதை, நம்ம இது வேலை செய்யறதுல என்ன இருக்கு? எனக்குன்னு எதுவுமே கிடையாது.
ம்.
எனக்குன்னு சொத்து இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே எடுத்துட்டு போக போறது இல்லை.
ம்.
வரோம் ஒரு கெஸ்ட்டு தான் நம்ம இந்த உலகத்துக்கு.
ம்.
இப்போ நம்ம வரோம், ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், எல்லாம் சாப்பிடுவோம், எல்லாம் செய்வோம், டைனிங் டேபிள் சாப்பிடுவோம், பெட்டில் படுத்து எல்லாம் பண்ணலாம். எடுத்துகிட்டு வர முடியுமா?
ம்.
நம்ம ஒரு கெஸ்ட்டு அவங்க வீட்டுக்கு போகிறோம். அதே மாதிரி இந்த உலகத்துக்கு நம்ம ஒரு கெஸ்ட்டு தான். நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன், அப்படி தான் நினைக்கிறேன் இன்னைக்கு வரலையும்.
ம்.
அவ்வளோதான்.
ஸோ அப்போ இதுல வந்து ஆனா இப்போ இந்த விஷயத்த நீங்க பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான மனநிலை வருது உங்களுக்கு?
எனக்கு என்னன்னா, இதை பண்ணும் போது காலையில் சாப்பிட மாட்டேன்.
என்ன மாதிரி ஃபீல்? ம்.
இதெல்லாம் முடிச்சுட்டு தான் போய் தான் சாப்பிடுவேன்.
ம்.
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ரொம்ப ரொம்ப நான் வருத்தப்படுவேன்.
ம்.
என்னடா அது இப்படி நம்ம பண்ணுறோமே, இந்த வேலையெல்லாம் நம்ம செய்கிறோமேன்னு ரொம்ப கஷ்டப்படுவேன்.
ம். ம்.
என்ன வாழ்க்கை இது அப்படின்னு அந்த பாடி நானே தூக்கி வச்சு நானே மண்ணை போட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து கிளம்பிடுவேன்.
ம். இப்போ ஆக்சுவலி இப்போ நீங்கள் அடக்கம் பண்ணவர் இங்கே ஒருத்தவங்களை அடக்கம் பண்ணியிருக்கீங்க.
ம்.
இப்போ நம்ம பார்த்தோம்.
ஆமாம். ம்.
இவங்க யாரு என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்லுவாங்களா?
தெரியாது. அவங்க யாருன்னு தெரியாததோடு தான் நான் வந்து எனக்கு வந்து நான் அம்மாவாக இருக்க ஆசைப்படுறேன்.
ம்.
அவர் என் பிள்ளையா நினச்சி தான் நான் அடக்கம் பண்ணுறேன்.
இறந்தவர் ஆணா பெண்ணான்னு கூட அது தெரியுமா?
ஆண் பெண் தெரியும்.
ம்.
ஆண் பெண், இது ஆண் தான், ஆண் சடங்கு தான் இது.
ஓகே. ஆனா என்னவா இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க ஒன்றும் தெரியாது.
அடக்கம். அதெல்லாம் தெரியாது.
ஓகே.
அவங்க எப்படி இருந்தாங்க, எந்த ஜாதி எந்த மதம்னு கூட தெரியாது நம்மளுக்கு.
ம்.
டெத் ஆனாலும் தெரியும். அவங்கள இருக்கிறது நல்லா அடக்கம் பண்ணிட்டு நம்மளால முடிஞ்ச சர்வீஸ் பண்ணிட்டு, ஆண்டவன் வந்து எல்லாருக்கும் கொடுக்க மாட்டான், யாருக்காக தான் கொடுப்பான் அந்த வேலையை செய்ய சொல்லி.
ம்.
அவர் கொடுத்த வேலையை நான் செய்கிறேன். அவ்வளோதான். அவர் கொடுத்தாரு, சொன்னார், செய்கிறாங்க.
ம்.
தெய்வம் வந்து சொல்லுதோ இல்லையோ, அந்த மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கிறேன் நான்.
ம்.
உலகத்துக்கு எதனா ஒன்று செஞ்சுட்டு போகணும். அன்னை தெரசா என்ன செஞ்சாங்க?
ம்.
காமராஜர் என்ன செஞ்சார்? அவருக்காக வாழலை, மக்களுக்காக வாழ்ந்தார்.
ம்.
அன்னை தெரசாவும் அவங்களுக்காக இல்லை, மக்களுக்காக இருந்தாங்க. அது மாதிரி ஒரு சின்ன துரும்பு தான் நான்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி இப்போ ஏதோ ஒண்ணு பண்ணணும், சேவை பண்ணணும்.
ஆமாம். இது
ஸோ இப்போ இது மாதிரி பண்றதுனால உங்களுக்கு அந்த நிம்மதின்ற அந்த ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்றோன்றதை தவிர வேற எதுவும் உங்களுக்கு கிடைக்க போறது இல்லையா அப்புறம்?
ம் ஆமாம். எனக்குன்னு எதுவுமே இல்லைப்பா.
ம்.
எனக்குன்னு இதுதான் ஃபஸ்ட்டு. சேவை தான் முக்கியம்.
ம்.
அடுத்தவங்களுக்கு பார்க்கறது ஒரு சேவை தான். அடுத்தது தான் எதுவாக இருந்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும். இப்பயும் ஏதோ ஒரு வேலை இருந்தாலும் நான் போக மாட்டேன். இதை எடுத்து முடிச்சுட்டு தான் போவேன்.
ம்.
நீ எடுறா ஃபோட்டோ.
தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது, இப்போ நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு தனிப்பட்ட மனுஷியா இருக்கிறீங்க, வேற யாரும் இல்லை அப்படின்னா ஒரு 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 பக்கம் நீங்க உங்களோட சொந்த முடிவுகள் எடுத்து பண்ணலாம்.
ம் ம்
ஒரு பக்கம் ஃபேமிலின்னு இருக்கு, இல்லை நம்மளோட வாழ்க்கைக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சுக்கணும்.
ஃபேமிலியே வேணான்னு சொன்னேன் நான்.
ம்.
எனக்கு ஃபேமிலி, அப்பா அம்மா, சொந்த பந்தம் யாருமே வேணாம்.
ம்.
எனக்கு இந்த சேவை தான் முக்கியம்.
ம். இப்போ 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 உங்க ஃபேமிலி யாரெல்லாம் இருக்கிறாங்க?
என்னோட
ஃபேமிலி பத்தி.
எல்லாருமே இருக்கிறாங்க. அப்பா இருக்கிறாரு, அம்மா இல்லை, அம்மா இல்லை, அம்மா இறந்துட்டாங்க. செகண்ட் அம்மா இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. எனக்கு இந்த சேவை தான் முக்கியம். செய்யாதன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் இருக்க முடியாது.
கணவர், குழந்தைகள் அவங்களாம்?
கணவர், குழந்தைங்க இருக்குதுங்க.
ம்.
கணவர் இருக்கிறாரு. கணவர் கூட செய்யாத ரொம்ப வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க.
ம்.
6 வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க. இப்போதான் தற்சமயம் சேர்ந்தது. அதான், அவ்வளோதான். எனக்கு இந்த வேலை இல்லை. நம்ம பிறந்தோம் இருந்தோன்னு போகக்கூடாது.
ம்.
ஏதாவது ஒரு சின்ன துரும்பு விட்டுட்டு போகணும் இந்த உலகத்துக்கு. நானே மறைஞ்சாலும் என்னோட பேர் இருக்கும் இந்த மண்ணில்.
ம். ம். ஏன்னா இப்போ இதுல அவங்களோட சப்போர்ட் வேணும் இல்லையா? ஏன்னா நீங்க ஒரு பக்கம் நம்ம என்ன பண்றோன்றத பொறுத்து.
நம்மளோட இல்லைப்பா, யாரோட சப்போர்ட்டும் தேவையில்ல.
ம்.
நம்ம சப்போர்ட் நியாயமா இருந்ததுன்னா எது வேணா செய்யலாம்.
ம்.
அப்பா சப்போர்ட் தேவையில்ல. அப்பா சப்போர்ட் தேவை எப்படின்னா, எனக்கு தேவைன்னா, ஏன்னா பணம் தேவைன்னா வாங்கிக்கிப்பேன்.
ம்.
அப்பா சப்போர்ட் தேவை, என் ஃப்ரெண்டுங்க சப்போர்ட் தேவை, எல்லாரும் சப்போர்ட் தேவை. நம்மளுக்குன்னு ஒரு தைரியம் இருக்கணும். நமக்குன்னு ஒரு செய்யறது. ஐயோ 1 மணிக்கு போனால் பேய் இருக்கும். பேயெல்லாம் இருக்காது. பேயெல்லாம் எதுவும் நான் பார்த்தது இல்லை. மனுஷால் தான் பேய்.
ம். உட்காந்துக்கலாம். ஆ. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த வேலை செய்யறதுல எந்த ஒரு பயமும் கிடையாது சுத்தமா.
பயமும் கிடையாது, சுத்தமாக கிடையாது பயம்லாம்.
ஏன்னா இப்போ ஒரு சுடுகாடு இப்போ இறந்ததுக்கு அப்புறம், ஏன்னா வீட்டுல இருந்து அந்த உடலை எடுத்துட்டு போறாங்கன்னா கூட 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 போக மாட்டாங்க பெண்கள்.
ம் ம் ம்
ஸோ சுடுகாடு வரைக்கும் அலோட் கிடையாது, சுடுகாடு போக வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் பெண்கள் ஏன் போகக்கூடாது நான் கேட்குறேன்.
ம்.
பெண்களும் 10 மாதம் தான், ஆண்களும் 10 மாதம் தான். ஏன் பெண்கள் போகக்கூடாது, ஆண்கள் போகக்கூடாது? நான் வந்து பூ வச்சுட்டு வருவேன், நான் வருவேன், இங்கே கூட சாப்பிடுவேன்.
ம்.
நம்மளுக்கு வந்து எல்லா மனசும் அந்த எண்ணமும் தான் தப்பாக தோணும்.
ம்.
எதுனா நல்லது, நல்லதுன்னு நினைங்க, நல்லதாக நடக்கும். நான் அப்படி தான் நினைக்கிறது, அப்படி தான் நான் நடக்கிறது. யாருக்காக எதையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். யார்கிட்டையும் இந்த அது கோயில் இதெல்லாம் நான் போக மாட்டேன். இதுதான் கோயில், இதை விட இங்கே இருக்கு கோயில், இதுதான் தெய்வம்.
ம். உங்களுக்குன்னு எதுவும் சேர்த்து வச்சுக்கலையா?
எனக்குன்னு ஒன்றுமே இல்லைப்பா. எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்க, எனக்குன்னு நான் என்ன சொல்லுவேன், நான் அதெல்லாம் சொல்கிறது இல்லை வெளியில யார்ட்டையும். ஆனால் பார்க்கும்போது ரோஜா நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
ரோஜானா ரோஜா மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு.
ம். ம். இல்ல, ஏன்னா நம்ம என்ன இருந்தாலும் நம்மளுக்குன்னு கொஞ்சம் வாழணும்ல. உங்களுக்குன்னு நீங்க என்னதான் செஞ்சுப்பீங்க அப்போ?
நம்மளுக்கு என்ன வாழ்ந்து நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்க? யாருக்காக சுட்டு போகிறது? எனக்கு அப்புறம் அவங்க இருக்கிறாங்களா, அவங்க சம்பாரிச்சு அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம், அவங்களுக்கு அவங்க சம்பாரிச்சுக்கிட்டோம், அவங்களுக்கு அவங்க எனக்கு எவ்வளோதான் முடிஞ்சது.
ம்.
என்னோட வாழ்க்கை இதுதான், இது யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. இதுதான் என்னோட வாழ்க்கை, இதுதான் என்னோட சேவையே, இதுதான், அவ்வளோதான்.
ம்.
நான் யாருக்காக மாற்றிக்க முடியாது.
ஏன்னா உங்களை சார்ந்தவங்க கூட இருக்கிறவங்க நினைப்பாங்கல்ல, சே அவங்க அவங்களுக்கும் கொஞ்சம் வாழலாம்ல, அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கலாம்ல, கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாம்ல ஃபியூச்சருக்குன்னு.
எனக்கு என்ன, நான் சேர்த்து வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் கேள்வி சொல்லுங்க.
ம்.
இப்போ நீங்களே சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க?
இல்ல, ஏதாவது இந்த எமர்ஜென்சி டைம்ல உடம்புக்கு ஏதாவதுன்னா.
நான் தான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன்ல, அதெல்லாம் வராது,
ம்.
உடம்புக்கெல்லாம் வராது. எனக்கு இது வரை சின்ன ஜுரம் வரும், அப்பயே வரும், அப்பயே முடிஞ்சிடும்.
ம்.
அந்த மம்டி எடு, இது வரும். அதுதான் நான் தான் சொல்கிறேன், நான் மனுஷ பிறவியே இல்லைப்பா, நான் மனுஷனே கிடையாது, ஒரு லேடிஸே கிடையாது. யாராவது ஒரு பணத்தை தூக்கிட்டு வருவாங்களா?
ம்.
உண்மையாலுமே அந்த ஆண்டவனுக்கே தெரியும் நான் சொல்கிற வார்த்தை இது. ஏன்னு வச்சுக்கோங்க, மனுஷன் ஒரு லேடின்றது வந்து இதை செய்யக்கூடாது செய்யக்கூடாது செய்வாங்க, இதுவே ஒரு இதுவாக செய்ய மாட்டாங்க. ஆனால் எனக்கு இதுவே ஒரு இதுதான் மெயின். இது ரோட்டில் யாருன்னா அந்த சாப்பாடு இல்லையா, வாங்க சாப்பாடு வாங்கி தரேன் வாங்க, என்னால் முடிஞ்சது
இப்போ இந்த சேவை போக இப்போ அந்த மாதிரி உதவிகளும் பண்றீங்க.
சாப்பாடும் கொடுக்குறோம். சாப்பாடு கொடுக்குறோம்.
ம்.
எதுவுமே இல்லையா உங்களுக்கு, எதனா ட்ரெஸ் இல்லையா, படிப்பு செலவு இல்லையா, என்னால் முடிஞ்சது. எனக்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. என்கிட்ட அஞ்சு காசு எனக்கு நான் வச்சுக்கிட்டது இல்லை. 20,000 சம்பளம் வரும், எனக்காக நான் ஒரு ரூபாய் சாப்பிட்றோமே அவ்வளோதான்.
அந்த வருமானத்துக்கு என்ன பண்றீங்க?
20,000 வரும். வேலை செய்கிற இடத்துல 20,000 வரும்.
ம்.
பைண்டிங் பண்ணுற வேலை செய்கிறேன்.
ம்.
அடுத்து வந்து என் ஃப்ரெண்டுங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டுங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, செய்வாங்க. ஜானகி ராம்குமார் இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. சுதாகர் ஹெல்ப் பண்ணுவார். அவ்வளோதான். இந்த 2 பேர் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து இந்த இந்த இப்போ ஒரு ட்ரெஸ் ஒன்று போட்டிருந்தேன் பாருங்க, இந்த அவங்க கொஞ்சம் காசு கொடுப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
பண்ணும்போது அதுக்காக போடுறதில்ல. நாங்கள் எப்பவுமே அதை போட ஆரம்பிச்சேன்னா அதை மாற்றிக்க முடியல. ஒன்று ஸ்டார்டிங்னா செஞ்சதை அதை அடுத்து மாற்றிக்க முடியல.
ம்.
அவங்க கொடுப்பாங்க.
ஓகே.
குமார், கணேசன் இருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. மனசு எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. பாடினா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா பண்ணுவாங்க. அவங்க குமார் சாரும் கணேசன் சாரும் 2 பேரும் பண்ணுவாங்க.
ஓகே.
அவ்வளோதான். இந்த 4 பேர் தான் பண்ணுவாங்க. வேறு யாரும் பண்ணாங்க. எங்கள் சொந்தக்காரங்க யாருன்னா எக்ஸ்ட்ரா நிறைய பாடிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. இந்த மாதம் இதோ 4வது பாடி தான் எடுக்கிறேன்.
ம்.
ஒரு மாதம் 15 பாடி 20 பாடி எடுத்துருவேன்.
ம்.
இப்போ 4வது பாடி தான் எடுக்கிறேன். ஏன்னா சுத்தமாக பேலன்ஸ் இல்லை, உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் விட்டுட்டேன். இனிமேல் எடுத்துடுவேன். இப்போ எடுக்க ஆரம்பிச்சிடுவேன்.
ஓகே.
ஒரு மாதத்துக்கு எப்படி பார்த்தா 20 பாடி வந்துடும்.
ம். இப்ப அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு மாசத்துக்கு அதிகபட்சமா இதுவரைக்கும் எத்தன பாடி அடக்கம் பண்ணியிருக்கீங்க?
ஒரு மாதத்துக்கு 30 பாடி கூட அடக்கம் பண்ணியிருக்கேன்.
ஆ.
அதிகபட்சம் 30 40 கூட அடக்கம் பண்ணியிருக்கேன். கொரோனா அப்போ ஒரு நாளைக்கு 10 பாடி அடக்கம் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு 10 பாடி அடக்கம் பண்ணுவோம்.
ஒரு நாளைக்கு. ம்.
நிறைய எப்படி வந்து 15,000 பாடிக்கிட்ட அடக்கம் பண்ணியாச்சு. இது எல்லாம் நான் செய்யலை, போலீஸோட உதவியோட தான். போலீஸ் இல்லைன்னா நான் இல்லை, நான் தனியாக செய்யலை, போலீஸ் தான் எல்லா சப்போர்ட்டும்.
ம்.
அதே மாதிரி வருவாங்க, கூப்பிட்டு வருவாங்க, கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க. இதெல்லாம் போலீஸ் சப்போர்ட்டு தான்.
ஓகே.
என் சப்போர்ட் எதுவுமே கிடையாது.
சரிங்க.
ஃபுல்லாக போலீஸ் ஹெல்ப் தான், எல்லாமே போலீஸ் தான்.
ம்.
100க்கு 100 இல்லை போலீஸ் இல்லைன்னா வேலை இல்லை. போலீஸ் மட்டுமே ஒரு நண்பனா, நண்பன் சொல்கிறது அது உண்மையான வார்த்தை.
ம்.
காவல் உங்கள் நண்பன் இருக்காங்களா, அது உண்மையான, எனக்கு உண்மையான வார்த்தை. எந்த காவல்துறையும் ஏமாத்துற ஆள் கிடையாது, நல்லவங்க. சில பேருக்கு தெரியும் அவங்க ஏமாத்துவாங்க, அவங்க பொய் சொல்லுவாங்க, நல்லவங்க. எந்த போலீஸ் நம்மளை கூட கூப்பிட்டு வந்து பத்திரமா கூப்பிட்டு போவாங்க இந்த உலகத்துல?
ம்.
எவராக இருக்கட்டும், இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், ஏசி வா ரோஜாமா, வாங்க ரோஜாமா, அப்படி தான் பேசுவாங்க. எல்லா ஸ்டேஷனும், சென்னையில் எத்தனை ஸ்டேஷன் இருக்கோ அத்தனை ஸ்டேஷனும் எனக்கு போலீஸ் தெரியும். அத்தனை ஸ்டேஷனும் என்னோட காவல்துறை என் நண்பன், என் உயிரோட, என்னோட உயிரே காவல்துறை தான். அவ்வளோ நான் விரும்புகிறேன் காவல்துறை. ஆமாம்.
கண்டிப்பா. இப்போ நீங்க இந்த வொர்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த சமயத்துல நீங்க ஃபர்ஸ்ட்டு வெளிப்படையா சொல்லிக்கிட்டீங்களா? இல்ல இந்த விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் எப்படி பார்த்தாங்க?
சொல்லலை சொல்லலை சொல்லலை. 6 வருஷம் கழிச்சு, 6-7 வருஷம் கழிச்சு தான் ஃபோன். அப்போல்லாம் கிடையாது ஃபோனு, சின்ன ஃபோன் கூட கிடையாது என் கையில், ஃபோனே இல்லை.
ம்.
அந்த 1 ரூபா காயினில் தான் போட்டு போட்டு ஸ்டேஷனுக்குலாம் பேசுவேன் நான்.
ம்.
நம்பர் கொடுத்துருவாங்க, அதை வச்சுப்பேன். இந்த 1 ரூபா காயினில் போட்டு போட்டு பேசுவேன். அப்புறமே தான் சின்ன ஃபோன் வாங்கினேன். அப்புறம் ஒரு 6-7 வருஷம் கழிச்சு சின்ன ஃபோன் வாங்கினேன். அப்புறமே தான் இந்த ஃபோன் வாங்கும் போது தான் தெரியும் எந்த ஃபோனு. டச்சு ஃபோன் வாங்கி ஃபேஸ்புக் ரெடி பண்ணி அதில் விடவும் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சுது.
ம்.
ஒரு 6-8 வருஷமாக தெரியல, யாருக்குமே தெரியாது.
ஓகே.
சைலண்டாக தான் போயிட்டு இருந்தது. எனக்கு மட்டும்தான் தெரியும், எங்கள் அப்பாவுக்கு யாருக்கு தெரியும்.
ம்.
எங்கள் அப்பாலாம் கேட்பாரு, அப்போல்லாம் 200 ரூபா 300 ரூபா இருந்தால் போதும் பாடி இருக்குது.
ம்.
இப்போ மாதிரி அப்போ இல்லை. இப்போ கூட இந்த எல்லா சுடுகாடும் தெரியும், மயிலாப்பூர் தெரியும், கிருஷ்ணாப்பேட்டை தெரியும், மூலக்கொத்த சுடுகாடு, இது கண்ணம்மாப்பேட்டை தெரியும், ராய இது எல்லா சுடுகாடும் தெரியும், திருவான்மூர் தெரியும், இந்த சைடு எல்லா சுடுகாடுமே தெரியும். ஆனால் அத்தனை சுடுகாட்லேயும் அன்பான பிள்ளைங்களும், ஒர்க் பண்ணுற பிள்ளைங்க அன்பான பிள்ளைங்க, பாசமான பிள்ளைங்க எல்லோரும் வருவாங்க, அக்கா அக்கா அக்கான்னு பேசுவாங்க.
ம்.
அதே மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவரும் நல்லவங்க, மார்ச்சரியில் வேலை பார்க்குறவங்களும் அக்கா, எல்லாருமே எனக்கு உதவி பண்ணுவாங்க.
ம்.
இவங்க அவங்கன்னு இல்லை, எல்லாருமே மார்ச்சரியில் வேலை பார்க்குறவங்க, இங்கே சுடுகாட்டில் இருக்கிறவங்க, டிரைவருங்க எல்லாருமே ஒரு ஒத்துமையாக அக்கான்ட்டு ஒரு அன்பாக பேசுவாங்க.
ஓகே. ஸோ இப்போ ஆனா இந்த விஷயம் தெரிய வரும்போது ஒரு சிலர் வந்து உங்களை மதிக்காம ஒரு மாதிரி.
எல்லாருமே சொன்னாங்க, வெட்டியா வேலை செய்கிற, வெட்டியா வேலை செய்கிற, வெட்டியா வேலை செய்கிற, இந்த போலீஸ்காரங்க கூட போகிற அப்படி இப்படின்னு ரொம்ப வல்கராக பேசுவாங்க.
ம்.
எதையுமே நான் காதில் வாங்கலை. நம்ம வந்து அவங்கள்ட்ட ஃபைட் பண்ண கிடையாது, நம்மளோட சேவைகள் தொடர். இப்போ என்ன சொல்கிறாங்க, ரோஜாம்மா நீங்கள் ரொம்ப நல்லவங்கம்மா, இது இப்போ புரிஞ்சு என்ன பண்ணுறது, முன்னாடி எல்லாம் பேசிட்டீங்க, இப்போ புரிஞ்சானா புரியலன்னா, அதனால் அப்பயும் சரின்றது இப்பயும் சரின்றது.
ம்.
நல்லதாக சொல்லும் போது ஏற்றுக்கணும், கெட்டதாக சொல்ல சரி சரி நல்லது நல்லது அப்படியே போயிட்டே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் காலம் முடிக்கட்டும்.
ஸோ இப்போ இது வரைக்கும் நிறைய பேர் அடக்கம் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப கொடூரமான ஒரு சாவுன்னு எதை பார்த்தீங்க?
இப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருவாங்க, அந்த பாடி வானானிடுவாங்க, அதுதான்.
ம். ம்.
அதை வந்து நம்ம எடுக்கிறது அது கொடூரம் தானே, அது ஒன்று.
ம்.
அதே மாதிரி குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க ரோட்டு வர போட்டு அதுவும் அது ஒரு குழந்தை தானே. அவ்வளோதான். இந்த நாட்டு மக்களுக்கு சொல்கிற, அப்பா அம்மா கைவிடாதீங்க, எல்லாரையும் வேண்டி மன்னிச்சு கேட்டுக்கிறேன். ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுக்குங்க. அதே மாதிரி அப்பா அம்மா கைவிடாதீங்க, ஓகேவா?
கண்டிப்பா. நீங்க சொல்ற மெசேஜ் நான் கடைசியா ஒண்ணே ஒண்ணு கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மரணத்தை பாக்குறவங்களோ இல்ல கூட இருக்கிறவங்களுக்கோ தான் வாழ்க்கையோட பார்வை அனுபவம்ன்றது ஒரு அவங்களுக்கு ஒரு பார்வை ஒண்ணு இருக்கும்.
ஒன்னே ஒன்று சொல்கிறேன்பா, லாஸ்ட்டாக இரு வரேன்.
வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒன்னே ஒன்று சொல்கிறேன், பணம், நகை, வீடு, வாசல், காரு, பங்களா எது மேலே எனக்கு ஆசை கிடையாது.
ம்.
லாஸ்ட் கட்டத்தை நான் பார்த்துட்டேன்.
ம்.
ஒரு மனிதன் செத்துட்டா அவன் பக்கத்துலேயே இன்னொருத்தன் கொஞ்ச நேரம் நிற்பாங்க, அவ்வளோதான் போயிடுவாங்க. அந்த வாழ்க்கையை நான் பார்த்துட்டேன். எனக்கு எது மேலே ஆசை இல்லை. வாழ்கிற வரையும் நல்லதை பண்ணுவோம், நல்லதே பார்ப்போம், நல்லதே செய்வோம், யாரையும் ஏமாற்ற வேணாம். அதுதான் என்னோட ஆசை.
கண்டிப்பா.
சரிங்க.
நிறைய சேவைகள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
உங்களோட சேவைகள் தொடரட்டும். ஸோ இது வரைக்கும் பல சேவைகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதாவது ஆதரவற்றவர்கள் அடக்கம் பண்றதுன்ற இந்த பெரிய சேவையை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய சேவைகள் தொடரட்டும். அதுக்கு எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி.